நிர்மலா சீதாராமன் முதலமைச்சரா? அமித்ஷா கேட்ட 100 சீட் எடப்பாடி பழனிசாமி தருவாரா? கோட்டையில் bjp கொடி. அதிமுக பாஜகவுக்குள் இன்னும் பெரிய அளவிலான கட்சி கூட்டணிக்குள் நுழையாத நிலையில் சீட் பேரங்கள் நடப்பதாக தெரிகிறது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு 100 சீட்டுகள் தர வேண்டும் என பாஜக அழுத்தம் தந்து வருவதாகவும் அந்த அழுத்தத்தை எடப்பாடியால் தாங்க முடியவில்லை என்றும் பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் பேட்டியொன்றில் கூறியிருக்கிறார். யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமி செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை கூட்ட வேண்டியதற்கு அவசியம் என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு காரணம் ops குருமூர்த்தியோடு டெல்லி பயணம் எடப்பாடியின் அவசரத்துக்கு காரணமாக அமையலாம் என கூறப்படுகிறது. அந்த பொதுக்குழுவின் மூலம் அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்கும்படி பாஜக உத்தரவிடுகிறதாம். OPSக்கு 10 சீட், ttv தினகரனுக்கு 12 சீட், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு 7 சீட், ஜான் பாண்டியன், GK Vasan போன்றோருக்கு சீட் ஒதுக்கும்படி சொல்லப்படுகிறது. அதாவது எதிர்காலத்தில் தங்களுக்கு தேவைப்படும் மேற்கண்ட கட்சிகளுக்கு அதிமுகவை சீட் ஒதுக்க சொல்கிறது பாஜக. இந்த அழுத்தம் அதிமுகவில் கடந்த ஒரு மாதமாகவே அதிகரித்து வருகிறது. கட்சிக்குள் துரோகிகள் அதிகமாகிவிட்டார்கள் என CV Shanmugam சொல்கிறார். அதிமுக தரும் சீட்டுகளை கூட்டணி கட்சிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெயக்குமார் சொல்கிறார். எடப்பாடியின் குரலாகவே இவர்கள் இதுபோல கருத்து கூறி வருகிறார்கள். போதாக்குறைக்கு பொதுக்குழு மூலம் மொத்த அதிகாரத்தையும் தீர்மானம் இயற்றி பெற்றுவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இத்தனைக்கும் கூட்டணி கட்சிகள் யாருமே அதிமுகவை நோக்கி வரவில்லை. அப்படி இருக்கும்போது 210 தொகுதிகள் என்பது சாத்தியமா என்று தெரியவில்லை. ஆனால் பாஜக நிலைப்பாடு என்ன? அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்பதில் பாஜக தெளிவாக உள்ளது. ஆனால் ஆட்சி அமைத்த பிறகு யாரை முதலமைச்சராக அமர்த்துவது? எடப்பாடியே பதவியில் இருந்தாலும் 6 மாதத்தில் தமிழகத்தில் காவி கொடி பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்பதே அமித்ஷாவின் திட்டமாக உள்ளது. இதுதான் பீகாரில் நடந்தது, மகாராஷ்டிராவில் நடந்தது, அதுபோல தமிழகத்திலும் நடக்க பாஜக முடிவு செய்துள்ளது. இதனால் தான் தமிழ்நாடு அரசியல்வாதிகள் யார் டெல்லிக்கு போனாலும் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சென்று சந்திக்கிறார்கள். அப்படியானால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான். அந்த வகையில் 2026 31க்குள் கண்டிப்பாக பாஜக கொடி கோட்டையில் பறக்கும், அதில் மாற்றமில்லை என தெரிவித்துள்ளனர்.